உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸ் பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை மீ அதாவது மேச ராசி முதல் மேச ராசி முதல் meena rasi வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை பஞ்சாங்க பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்க நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறை முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இன்றைக்கு மீன ராசிக்கு. மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். மீன ராசிக்கு அது மீன ராசிக்கு பத்தாம் அதிபதி கேந்திராதிபதி. ஆக இரண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திரத்துல பயிற்சி அடைகிறார். எப்படிப்பட்ட பயிற்சி? சூப்பர் பயிற்சி. மீன ராசிக்கு இப்படி ஒரு பயிற்சி அமையுமா? இன்னும் பன்னெண்டு வருஷம் ஆகும்ல, புரிஞ்சுறீங்களா? ஒரு இடத்துல இருந்து தன் ஸ்தானத்திற்கு இன்னொரு இடத்துக்கு பயிற்சி என்பது அந்த ஸ்தான வலிமையை பார்க்க வேண்டும். அந்த அது மீன ராசியிலிருந்து அதற்கு நான்காம் இடம் என்பது எப்பயுமே ஒரு ஸ்தானத்தின் வலிமை இப்படித்தான் முதல்ல பார்க்கணும். அந்த இடத்திற்கு, அந்த அந்த மீனராசிக்கு அதிபதி கூறி அந்த இடத்திலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சி அடைந்திருக்கிறார். அப்ப பத்தாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதி அந்த இடத்திலிருந்து எங்க பயிற்சி அடைந்திருக்கிறார். ஆக மீனராசிக்கு மீனசுக்கு பத்துக்கு அதிபதியான நான்காம் இடம் என்பது என்ன செய்யும்? பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பதவி யோகத்தை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் தான் பவர் ஜாஸ்தி. அப்ப பத்தாம் இடத்தை இருக்கும்போது பதவி, பதவி யோகம், நல்ல உத்தியோக உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வியாபாரம் தொழில் முன்னேற்றம், அத்தனையும் பெருகக்கூடிய இடத்தில் கல்வியினால் உத்தியோகம், நல்ல பதவி யோகம், நல்ல வியாபார யோகம், நல்ல வருமான முன்னேற்றங்கள் அத்தனும் பெருகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைகிறார். கல்வி யோகம் நான்காம் இடம் கல்வி ஸ்தானம். ஆ மீனத்துக்கு நாலாம் இடத்துல கல்வி ஸ்தானம். என்ன கல்வி படிக்கணும்னு நினைச்சாலும் ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு நிர்வாகத்துறை, வங்கி வங்கியில் மேல் அதிகாரியாக வருவது, இப்படிப்பட்ட துறையில் சாதிக்கக்கூடிய நிலையில் ஒரு ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் தொழிலோ, ஒரு டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆலை சம்பந்தப்பட்ட நிர்வாகமோ, இல்லை ஆலையை உருவாக்குவதோ, ஒரு தொழிற்சாலை உருவாக்குவதோ, இதெல்லாம் சிறப்பு பெறுகின்ற நிலையில் இருக்கு. அதே நேரத்தில் நான் அரசியலில் எதாவது இருக்கணுமோ அதையும் சாதிக்கலாம். பொதுமக்கள் சேவை, மக்கள் சேவை, இதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல முன்னேறலாம், அரசியலில் நல்லா சாதிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான்காம் இடம் மக்கள், பொதுமக்களை அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை, பொதுமக்கள் மூலம் அதிக வருமானம் ஏற்படக்கூடிய நிலை, சொத்துக்களை பெறக்கூடிய நிலை, வியாபாரம் பெறக்கூடிய நிலை. நான்காம் கல்வி சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், கணவன் மனைவியின் மூலம் ஏற்படுகின்ற சுகம். நான்காம் இடம் சுகஸ்தானம், கட்டில் மெத்தை சுகம். காசு பணங்கள் கொட்டினா தான் எத்தனை அனுபவிக்க முடியும் முதல்ல. அப்ப தனகாரன் நாலு இடத்துல இருக்கும்போது காசு பணத்தை கொட்டி அத்தனை சுகத்தையும் தருவார்னு அர்த்தம். கல்வி சுகம், கட்டில் சுகம், பதவி சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், ஆடை ஆபரண சுகம், அத்தனை உலகத்துல இருந்து அத்தனை சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானத்துல குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். சரி, அடுத்து உங்களுக்கு மீனராசி இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து ஆறாம் அதிபதியாக உச்சம், அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தர தயாரா இருக்கேன் அப்படின்றார். நல்ல பதவியை கொடுக்க, அரசாங்க பதவியை கொடுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றார் குரு சூரியன். கல்வியால் தனத்தையும் யோகத்தையும் பதவியும் நான் கொடுப்பேன் முதலே குரு சொல்லிட்டு, அதுக்கு ஏற்றவாறு அரசு கிரகம் என்ன, நீ முயற்சி பண்ணு நான் கொடுக்குறேன் வந்துடுறேன் அப்படின்னு அவர் அடுத்து வந்துடுறார் தனஸ்தானத்துக்கு. வாக்கு, வருமானம், பதவி யோகம். வாக்கு, வருமானம். அப்ப எதன் மூலம் வருமானம்? வாக்கு, கல்வி, வருமானம். படிக்கிறவங்க ஒரு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்திற்கு ஒரு ஒரு சைரன் பொருத்திய ஒரு அந்த உத்தியோகத்துக்கு படிச்சீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வெற்றி கிடைக்கும். சரி, ஆக இப்போ மீன ராசிக்கு அத்தனை சிறப்பு அம்சங்கள் இருக்குது. மேலே மேலும் வந்து மூன்று எட்டுக்குரிய சுக்கிரன் அந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது, அது குரு பெயர்ச்சி ஆகும்போது மற்ற கிரக வலிமையும் பார்க்கணும், மற்ற கிரக வலிமைகளையும் பார்க்கணும். இப்போ உங்களை இதுவரை பாடா படுத்திய ராகு பெயர்ச்சியாகி உங்களுக்கு முன்னாடி போயிட்டு கும்பராசிக்கு போயிட்டார்.
கும்பராசிக்கு போயாச்சு, அது ஒரு பெரிய நிம்மதி. அடுத்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருந்த கேது, கணவன் மனைவி பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத காலங்கள் நிறைய உருவாக்கி அந்த ராகு கேதுகள் பெயர்ச்சி அடைந்து விட்டது. அப்போ ராகுகள் பெயர்ச்சி அடைந்து ஒரு நிம்மதியை கொடுக்குதுன்னா அடுத்து குரு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். குரு ராகு இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில், குருவுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு, ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு, இப்படிப்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் அடைந்திருக்கிறது. ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு, குருவுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு, இப்படிப்பட்ட குரு பார்வையில் ராகு இருக்கிறார், ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அற்புதமான அந்த பயிற்சிகள், இந்த இரண்டு பயிற்சிகள், ராகு கேது பயிற்சிகளும் உங்கள் மீனராசிக்கு அற்புதமாக எத்தனையோ துன்பங்கள் எல்லாம் விலகி கடன் பிரச்சனைகள், தொழில் முன்னேற்றங்கள், கடன் பிரச்சனைகள் அன்னைக்கு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்கள், புதிய தொழில் உருவாகக்கூடிய காலங்கள், புதிய வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய காலங்கள். சரிங்களா? ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களோடு இந்த குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. இரண்டாம் இடம் நல்ல வேலை வாய்ப்பு, வருமானம், கல்வி, வேலை, வருமானம், குடும்பம். அப்படி இடத்துல சூரியன் உச்சம், மேலும் புதன் அங்கே இருக்கிறார். இதுதான் முதல்ல ஒரு சிறப்பான விஷயம். அப்போ நான் உங்களுடைய ஆசை எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய இடத்தில் எல்லாவித யோகங்களையும், கல்வி யோகத்தையும், தன யோகத்தையும், பதவி யோகத்தையும் உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய இடத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. சுகஸ்தானம், அத்தனை சுகங்களை பெறக்கூடிய ஸ்தானம். அங்கிருந்து பத்தாம் இடம், பத்தாம் இடம் தசம தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பயிற்சி. அப்போ தொழில் பாதகம் இல்லாமல் நல்லா இருக்கும், நல்ல பதவி யோகம், நல்ல முன்னேற்றம். இந்த குரு பயிற்சி என்பது நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நல்ல நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகம், புத்திர யோகம் என்ற அனைத்து யோகங்களுமே தரக்கூடிய ஒரு சிறந்த குரு பயிற்சியாக மீனராசிக்கு உறுதியாக அமைந்திருக்கிறது. இதில் ஏதாவது உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்து நடக்கலை அப்படின்னா கீழே ஒரு நம்பர் நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிங்க. சரிங்களா? அதாவது இது வந்து பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத பஞ்சாங்க முறைப்படி இந்த உங்கள் தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி தான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக பிரம்ம வேதத்தால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. நிச்சயமாக அந்த தவறு வரக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுடைய எந்த பிரச்சனையானாலும் கண்டிப்பாக கீழே நம்பருக்கு நோட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய எதிர்கால தெல்ல தெளிவான பலன்களை தெளிவாக பார்க்கலாம். நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை.
சரிங்களா? குருவாக குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரராய. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.